திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் சட்டமன்ற தொகுதியில் விவசாயம் சார்ந்த தொழிற்பேட்டை அமைத்து தர வேண்டும் என போளூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி சட்டப்பேரவையில் வலியுறுத்தினார்.
நிலவில் ஒளியுண்டு, மலரில் வாசமுண்டு, நீரில் அலையுண்டு, அறிவில் தெளிவுண்டு, அமைதியில் பெருமை உண்டு. ஆம், இனி வரும் நாட்களில் மக்களின் விழிப்புணர்வால் சட்டப்பேரவையினுடைய சன்னிதானத்தில் அத்தாணி மண்டபத்தில் ராஜ அலங்காரத்தோடு முதலமைச்சராக வெற்றி பெற்று கம்பீரமாக அமர உள்ள எங்களின் வெற்றி திருமகன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்கி, தங்க மலையாகவும் பெருமை கொண்ட எம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் போளூர் சட்டமன்ற தொகுதியில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்க கோரிக்கை வைத்திருந்தேன். சம்பத்கிரி என்று அழைக்கப்படும் நரசிம்ம பகவானின் மகிமை கொண்ட பொருளூர் என்று இலக்கியத்திலே செல்வத்தின் இடம் என பொருள் கொண்டு பெருமையுடன் திகழும் போளூர் சட்டமன்ற தொகுதியில் நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபது மக்கள் வசிக்கின்றனர். போளூர் விவசாயத்தை முதன்மை தொழிலாக சார்ந்த பகுதியாகும். இங்கு விவசாயிகளும் படித்த இளைஞர்களும் வேளாண் தொழிலாளர்களும் அதிகமாக வாழ்கின்றனர். இவர்களின் வாழ்வாதாரம் சிறக்க வேண்டும் என்றாலும் அவர்கள் சார்ந்த தொழில்களை முறையாகவும் உரிய தொழில்நுட்ப உதவியுடனும் செய்ய வேண்டும் என்றாலும் போளூர் தொகுதியில் தொழிற்பேட்டை அமைவது மிகவும் அவசியம்.